கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தீங்கான இருதயம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினான்கு. பிரியமானவர்களே, இந்த வசனம் சொல்லுகிறது, நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்திருக்கும் போது பாக்கியவான்களாய் வாழ்வோம். ஆனால் நமது இருதயத்தை கடினப்படுத்தும் போது நமது இருதயம் தீங்கான காரியங்களுக்குள் விழுந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். ஏவாள் குறித்து நாம் பார்க்கும்போது பாவத்திற்குள் விழ அவளது கண்கள் மிக முக்கியமான பங்கெடுத்தது என்பதை பார்க்கிறோம். தோட்டத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்த ஏவாளிடம் அந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை பற்றி சாத்தான் கூறிய போது, அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதனால் அவள் அந்த விருட்சத்தின் கனியை இச்சித்து பின்னர் அதை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். அவள் இச்சித்ததினால் பாவம் அவளுக்குள் வந்தது என்று பார்க்கிறோம். ஆம், இந்த வசனமும் அப்படி சொல்லுகிறது. தன் இருதயத்தை கடினப்படுத்தும் போது பாவம் நமக்குள் வந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். இந்த ஏவாள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தனது இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு அந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை பறித்து தீங்கான இருதயமுடையவளாய் மாறினாள் என்று நாம் பார்க்கிறோம். நமது இருதயத்தில் பல எண்ணங்கள் காணப்படுகிறது. அதை நாம் மாசுபடுத்தாமல் அதை நாம் தூய்மையானதாக நாம் காத்துக்கொள்வது நமது கையில் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அதற்கு நம் கண்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். மாம்சத்தின் இச்சையை வெறுத்து விட வேண்டும். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நாம் சிந்தையோடு செயல்பட வேண்டும். நமது கண் கெட்டதாக இருந்தால் சரீரம் முழுவதும் கெட்டதாக இருக்கும். நமது சிந்தை, கண்கள் எப்படி ஒரு தீங்கான காரியங்களை உருவாக்கத்தக்கதாய் நாம் பார்க்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன், வழி விலகுகிறவர்களுடைய செய்கைகளை வெறுக்கிறேன் என்று தாவீது சொன்னதை பார்க்கிறோம். தீங்கான, மாயையான, மேட்டிமையான காரியங்கள் எல்லாம் நம்மை மாசுபடுத்திவிடும், நம்மை தீங்கான இருதயத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்று அதை விட்டு விலகி வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். என் மகனே, என் வார்த்தையை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்திற்குள் காத்துக்கொள் என்ற வார்த்தைகள் கண்களை விட்டு பிரிக்க வேண்டாம்.
நமது வேத வசனங்களை நாம் பிரிக்காமல் அதை கவனித்து வாசிக்க வேண்டும் என்று நம் இருதயத்திற்குள் அதை காத்து கொள்ளும்போது தீங்கான இருதயம் நம்மை விட்டு அகன்று போய்விடும் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. தீங்கான காரியம் நம் உள்ளத்தில் இல்லாதபடி நாம் ஆண்டவருடைய வேத வசனத்தினால் நமது இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதில் மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று தாவீது சொன்னது போல பொய்யான மாயைகள், தீங்கான காரியங்களுக்கு நாம் இடம் கொடுத்து க நமது இருதயத்தை கர்த்தருடைய கற்பனையை விட்டு விலக்கி கடினப்படுத்தும் போது நமது இருதயம் தீங்கான இருதயமாக மாறிவிடுகிறது என்பதை ஏவாளுடைய காரியத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் நமது இருதயத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தருக்கு பயப்பட்டு அவரது வேத வசனங்களினால் நமது இருதயத்தை நிரப்புவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் தந்த இருதயத்தை நாங்கள் கடினப்படுத்தாதபடி, கடினப்படுத்தி தீங்கான காரியங்களுக்கு நாங்கள் அதை திறந்து கொடுக்காதபடி உமது வேத வசனத்திற்கு திறந்து அந்த வேத வசனங்களால் எங்கள் இருதயத்தை நிரப்பிக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து எங்களில் காணப்படும் தீங்கான இருதயத்தை அகற்றி போடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.